ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று KL winning சேனலில் நேற்று ஆல் போர்டு 7 கொடுத்துருந்தோம். ஆல் போர்டு 7 கொடுத்துருந்தோம். அட்டகாசமான ஒரு பாஸு ஏபி பாஸ் ஆயிடுச்சு. ஏபி பாஸ் ஆயிடுச்சு. நம்ம சிங்கிள் ஷாட்டில் ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் ஷாட்டில் ஒரே ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். நேற்று பார்த்தீங்கன்னா 217 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சிங்கிள் ஷாட்டில் ஒரு நம்பர்னு கொடுத்தோம். 217 நம்பர் சிங்கிள் ஷாட்டில் கொடுத்தோம். இப்போ ஏ போர்டுக்கு பார்த்தீங்கன்னா பவரில் வச்சாலும் நமக்கு 7 தான் வருது. நம்ம ஆல் போர்டுக்கு வந்துட்டு 7 தான் கொடுத்துருந்தோம். சி போர்டில் உள்ள நம்பர் 7 தான் கொடுத்துருந்தோம். பார்த்தீங்கன்னா 771 2 இப்படி பாக்ஸ் போட்டால் இப்படி தான் வரும். உங்களுக்கே நல்லா தெரியும். நான் பாக்ஸ் தான் போட சொல்லியிருந்தேன். பாக்ஸ் போட்டிங்கன்னா நமக்கு இப்படி வந்து வந்திருக்கும். சரி ஓகே, நேற்று ஒரு 2 போர்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு மாஸ்க் கிட்ட வந்து நேற்று கொடுத்துருக்கோம். சரி ஓகே, இன்றைக்கான கெஸ்ஸிங் உள்ள போயிடலாம். இன்றைக்கி நம்ம KL winning சேனலில் நம்ம சிங்கிள் போர்டில் சிங்கிள் ஷாட்டில் கொடுக்கப்படுற number A board, B board, C board மூணுத்துக்கும் ஒரு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆல் போர்டுக்கு ஒரு நம்பர் தான் கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கு நல்லா தெரியும். நல்லா வாட்ச் பண்ணி பாருங்கள். KL winning சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சரி ஓகே, நீங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். கெஸ்ஸிங் இன்றைக்கி என்னென்னு பார்த்தீங்கன்னா 960 சிங்கிள் ஷாட் நம்பரு 960. இதை நம்ம ஏ போர்டு பார்த்தீங்கன்னா 9, பி போர்டு பார்த்தீங்கன்னா 6, சி போர்டு பார்த்தீங்கன்னா 0. இதுதான் நம்ம இன்றைக்கி KL winning சேனலில் சிங்கிள் ஷாட்டில் சிங்கிள் நம்பர் கொடுத்துருக்கோம். ஆல் போர்டில் 0 கொடுத்துருக்கேன். எப்படி வருதுன்னு உங்கள் கெஸிங்கில் எப்படி வருதுன்னு பாருங்கள். பார்த்துட்டு நல்லா வாட்ச் பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் போடக்கூடிய நம்பர்லேருந்து 960 சொல்லிட்டு ஒரு சிங்கிள் ஷாட்டில் ஒரு நம்பர் ஒன்று ஒரு ப்ளே பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இன்றைக்கி வெற்றி வரும், காத்திருப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம வீடியோ வந்து ரொம்ப சின்ன வீடியோ தான், 2 நிமிஷத்துக்குள்ளே தான் வீடியோ போட்டுட்ருக்கோம். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்கும் ஷேர் பண்ணால் தான் நமக்கு தெரியும். ஏன்னா சிங்கிள் ஷாட்டில் யாருமே நம்பர் கொடுக்க மாட்டாங்க. மேக்ஸிமம் எல்லோரும் கொடுக்குறது பார்த்திங்கன்னா ஒரு போர்டுக்கே 4 நம்பர் 5 நம்பர் கொடுத்துட்ருப்பாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும். நம்ம அப்படி கிடையாது. ஒரு சிங்கிள் ஷாட் நம்பர் தான் நம்ம அதிகமாக லாஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்ப ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து ஒரு கெஸ்ஸிங்கில் தான் கணக்கு கொடுக்குறோம். நம்ம கண்ணாப்பின்னாலாம் எதுவும் கொடுக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு கெஸ்ஸிங் தான். அது பார்த்துங்க, வாட்ச் பண்ணிக்கோங்க. அது மாதிரி ஆல் போர்டு 0 இன்றைக்கி ப்ளே பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.